வாழ்க்கையில் தொலைந்து போனதாக உணரும் எவருக்கும் ஆறுதலையும் தெளிவையும் அளிக்கக்கூடிய பகவத்கீதையிலிருந்து வாழ்க்கையை மாற்றும் ஒன்பது நுண்ணறிவுகள் இங்கே. வாழ்க்கையின் நிலையற்ற தன்மையை ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நமது துயரத்தின் குறிப்பிடத்தக்க பகுதி மாற்றத்திற்கான நமது எதிர்ப்பு மற்றும் நிலையற்றவற்றின் மீதான நமது பற்றுகளிலிருந்து எழுகிறது. வாழ்க்கையில் உள்ள அனைத்தும் நிலையற்றவை என்பதை மறந்து மக்கள், உடைமைகள் மற்றும் சூழ்நிலைகளை பற்றி கொள்கிறோம். பகவத்கீதை இந்த அடிப்படை உண்மையை நமக்கு நினைவூட்டுகிறது. மாற்றத்தை வாழ்க்கையின் உள்ளார்ந்த பகுதியாக ஏற்றுக்கொள்ளவும், அதை பயத்துடன் பார்க்காமல் ஏற்றுக்கொள்ளும் பார்வையுடன் பார்க்கவும் இது நமக்கு கற்பிக்கிறது. எது நடந்ததோ அது நன்மைக்கே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்மைக்கே நடக்கிறது, எது நடக்குமோ அது நன்மைக்கே நடக்கும் என்பது பகவத்கீதையின் நன்கு அறியப்பட்ட ஒரு வசனம். இது வாழ்க்கையின் ஓட்டத்தை நம்ப ஊக்குவிக்கிறது. இந்த நிலையற்ற தன்மையை ஏற்றுக்கொள்வது எதிர்காலத்தை பற்றிய நமது அச்சங்கள் மற்றும் கவலைகளிலிருந்து நம்மை விடுவிக்கும். ஒவ்வொரு கணமும் நிலையற்றது மற்றும் விலைமதிப்பற்றது என்பதை அறிந்து நிகழ்காலத்தில் முழுமையாக வாழ இது நம்மை வழிநடத்தும். நிலையற்ற தன்மையை ஏற்றுக்கொள்வது என்பது நமது சொந்த தற்காலிக இருப்பை அங்கீகரித்து இங்குள்ள நமது நேரத்தை அதிக அளவில் பயன்படுத்திக் கொள்வதாகும். இது உண்மையாகவும் அச்சமின்றியும் நமது ஆழ்ந்த மதிப்புகளுக்கு ஏற்பவும் வாழ்வது பற்றியது. பகவத்கீதையின் இந்த நுண்ணறிவு நாம் தொலைந்து போனதாக உணரும்போது ஆறுதலான கலங்கரை விளக்கமாக இருக்கும். மாற்றம் தவிர்க்க முடியாதது மட்டுமல்ல, வளர்ச்சி மற்றும் மாற்றத்திற்கான பாதையும் கூட என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. சுயத்தின் உண்மையான தன்மையை புரிந்து கொள்ளுங்கள். நமது அன்றாட வாழ்வில் நாம் பெரும்பாலும் நமது உடல்கள், மனம், நமது பாத்திரங்கள், நமது சாதனைகள் மற்றும் நமது தோல்விகளுடன் நம்மை அடையாளப்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் பகவத்கீதையின்படி இவை நமது உண்மையான சுயங்கள் அல்ல. இந்த நிலையற்ற அடையாளங்களின் மேற்பரப்பிற்கு அடியில் நித்திய ஆன்மா அல்லது ஆத்மா இருப்பதாக கீதை நமக்கு கற்பிக்கிறது. இந்த உள் சுயம் மாறாதது, எல்லையற்றது மற்றும் உடல் ரீதியானது அல்ல. நமக்குள் இருக்கும் இந்த உண்மையான சுயத்தை அங்கீகரிப்பது வாழ்க்கையை பற்றிய நமது கண்ணோட்டத்தை மாற்றி அதன் சவால்களை அதிக அமைதியுடன் கடக்க உதவும். இந்த புரிதலில் நான் ஆழ்ந்த அமைதியை கண்டேன். வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளின் உருளும் கோஸ்டரிலிருந்து விடுபட்டு உள் நிலைத்தன்மையை கண்டறிய இது எனக்கு உதவியது. நாம் வெறும் உடல்கள் அல்லது மனங்கள் அல்ல, நித்திய ஆன்மாக்கள் என்பதை உணர்தல் நமது கண்ணோட்டத்தில் ஆழமான மாற்றத்தை கொண்டு வரும். வாழ்க்கையின் நாடகங்களால் நமது உண்மையான சுயம் தொடப்படாமல் இருப்பதை அறிந்து பயம் மற்றும் கவலையின் பிடியை தளர்த்த இது நமக்கு உதவும்.
ஆன்மீக ஆசிரியர் எக்கார்ட் டோலே புத்திசாலித்தனமாக கூறியது போல், நீங்கள் பிரபஞ்சத்தில் இல்லை, நீங்களே பிரபஞ்சம், அதன் உள்ளார்ந்த பகுதி. இறுதியில் நீங்கள் ஒரு நபர் அல்ல, ஆனால் பிரபஞ்சம் தன்னை பற்றி உணரும் ஒரு மைய புள்ளி என ஒரு அற்புதமான அதிசயம். என்ன ஒரு அற்புதமான அதிசயம்! இந்த புள்ளி பகவத்கீதையின் இந்த நுண்ணறிவுடன் ஒத்துப்போகிறது. இது பிரபஞ்சத்துடனான நமது உள்ளார்ந்த ஒன்றோடொன்று இணைந்திருப்பதையும் அதன் நனவான பரிணாம வளர்ச்சியில் நமது பங்கையும் நமக்கு நினைவூட்டுகிறது. இணைப்புகளை விட்டுவிடுங்கள். வாழ்க்கை என்பது தொடர்ச்சியான அனுபவங்களின் ஓட்டம். ஒவ்வொன்றும் நம் மீது ஒரு முத்திரையை பதிக்கிறது. இருப்பினும் பகவத்கீதை நமது செயல்களின் விளைவுகளில் அதிகமாக பற்றுக்கொள்ளாமல் வாழ்க்கையில் ஈடுபட கற்றுக் கொடுக்கிறது. அது நம்மை முழுமையாக வாழவும் உண்மையாக செயல்படவும் ஆனால் எப்போதும் விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கவும் ஊக்குவிக்கிறது. அர்ஜுனா, வெற்றி தோல்வியின் மீதான பற்றுதலை கைவிட்டு சமநிலையுடன் உன் கடமையை செய் என்று கீதை அறிவுறுத்துகிறது. இந்த காலத்தால் அழியாத ஞானம் நமது செயல்களின் பலன்களிலிருந்து விடுபட்டு நமது துன்பங்களை குறைக்க உதவுகிறது. இங்கு முக்கிய விஷயம் என்னவென்றால், எதிர்பார்ப்புகளின் இறுக்கமான பிடியை விடுவித்து முழு அளவிலான சாத்தியக்கூறுகளுக்கு நம்மை திறப்பதுதான். உங்கள் வாழ்க்கைக்கு பொறுப்பேற்கவும். பகவத்கீதையில் மிகவும் அதிகாரமளிக்கும் போதனைகளில் ஒன்று சுய பொறுப்புணர்வை பற்றியது. இது நம் வாழ்க்கையின் முழு உரிமையும் எடுத்துக்கொள்ளவும் நமது தற்போதைய நிலைமை பெரும்பாலும் நமது கடந்த கால முடிவுகளின் விளைவாகும் என்பதை புரிந்து கொள்ளவும் ஊக்குவிக்கிறது. நமது இக்கட்டான சூழ்நிலைகளையோ அல்லது மற்றவர்களையோ குறை கூறுவதற்கு பதிலாக நாம் உள்நோக்கி பார்த்து நாம் எங்கே தவறு செய்திருக்கலாம் என்பதை கண்டறிந்து முன்னேற நனவான முயற்சியை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தப்படுகிறோம். கீதையில் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், உனக்கு வேலை செய்ய உரிமை உண்டு, ஆனால் வேலையின் பலனை ஒருபோதும் பெற உரிமையில்லை என்று கூறுகிறார். இந்த வசனம் விளைவுகளில் அதிகமாக பற்றுக்கொள்ளாமல் நம் செயல்களில் கவனம் செலுத்த ஊக்குவிக்கிறது. நமது முயற்சிகளை கட்டுப்படுத்த முடியும், ஆனால் முடிவுகளை அல்ல என்பதை அறிந்து நமது செயல்களுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்ற அழைப்பு இது. இது பச்சையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறது, ஏனென்றால் நாம் தான் நம் வாழ்வின் சிற்பிகள் என்ற யதார்த்தத்தை அது நமக்கு உணர்த்துகிறது. சில சமயங்களில் இதை ஜீரணிப்பது கடினமாக இருக்கலாம், ஆனால் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்வது உண்மையான மாற்றம் மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்தை நோக்கிய முதல் படியாக இருக்கலாம். அனைத்து உயிரினங்களும் ஒன்றோடொன்று இணைந்திருப்பதை அங்கீகரிக்கவும். பகவத்கீதை நம் அனைவரும் ஒரு சிக்கலான இருப்பு வலையின் ஒரு பகுதி என்று நமக்கு கற்பிக்கிறது. சிறிய பூச்சி முதல் மிகப்பெரிய யானை வரை ஒவ்வொரு உயிரினமும் பிரபஞ்சத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகும் என்று அது கூறுகிறது. இந்த புரிதல் நம்மை சுற்றியுள்ள உலகத்தை நாம் எவ்வாறு பார்க்கிறோம் மற்றும் தொடர்பு கொள்கிறோம் என்பதில் ஆழமான மாற்றத்தை கொண்டு வரும். வாழ்க்கைக்கான நமது தனிப்பட்ட அணுகுமுறையை தாண்டி அனைத்து உயிரினங்களுடனும் நமது ஆழமான ஒன்றோடொன்று இணைந்திருப்பதை அங்கீகரிக்க இது நம்மை சவால் செய்கிறது. இது தார்மீக ரீதியாக சரியானது என்பதற்காக அல்ல.
மாறாக நாம் அனைவரும் ஒரு பிரபஞ்ச குடும்பத்தின் ஒரு பகுதியாக இருப்பதால் மற்றவர்களை கருணையுடனும் மரியாதையுடனும் நடத்த நம்மை தூண்டுகிறது. கீதையில் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், நான் எல்லா உயிரினங்களுக்கும் சமமானவன், எனக்கு பிடித்தவர்கள் யாரும் இல்லை, எதிரிகளும் இல்லை என்று கூறுகிறார். இது பிரிவினைகள் மற்றும் ஏற்றத்தாழ்வுகளை கடந்த ஒரு உலகளாவிய அன்பின் சாரத்தை உள்ளடக்கியது. இது ஒவ்வொரு தனி நபரின் அடிப்படை கண்ணியம் மற்றும் மதிப்பு மீதான எனது நம்பிக்கையுடன் ஒத்துப்போகிறது. இது நமது போட்டி நிறைந்த சமூகத்தில் பெரும்பாலும் கவனிக்கப்படாத ஒரு யதார்த்தத்தை நமக்கு முன் நிறுத்துவதால் இது பச்சையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறது. இந்த கருத்தை மேலும் ஆராய நீங்கள் ஆர்வமாக இருந்தால் பற்றுதல் இல்லாமல் உங்கள் கடமையை தழுவுங்கள். பகவத்கீதை ஸ்வதர்மம் அல்லது ஒருவரின் சொந்த கடமை எனப்படும் ஒரு சக்தி வாய்ந்த கருத்தை அறிமுகப்படுத்துகிறது. கீதையின்படி நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஒரு தனித்துவமான பங்கு உண்டு. மேலும் இந்த பாத்திரத்தை விடாமுயற்சியுடனும் நேர்மையுடனும் நிறைவேற்றுவது நமது உயர்ந்த கடமையாகும். ஆனால் இங்கேதான் திருப்பம் இருக்கிறது. கீதை பலன்களில் எந்த பற்றுமின்றி நம் கடமையை செய்ய கற்றுக் கொடுக்கிறது. இது முரண்பாடாக தோன்றலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் பலன்களில் ஈடுபடவில்லை என்றால் ஏன் நம் பொறுப்புகளுக்கு நாம் உறுதியளிக்க வேண்டும்? நமது முயற்சிகள் நம் கட்டுப்பாட்டில் உள்ளன, ஆனால் பலன்கள் பெரும்பாலும் நம் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை புரிந்து கொள்வதில்தான் இங்கு ஞானம் உள்ளது. நமது எதிர்பார்ப்புகளை விட்டுவிட்டு நம்மால் முடிந்ததை செய்வதில் மட்டுமே கவனம் செலுத்தும் போது விளைவுகளின் கவலையிலிருந்து நம்மை விடுவித்து செயலிலேயே மகிழ்ச்சியை காண்கிறோம். சமநிலை என்பது இணக்கமான வாழ்க்கைக்கு முக்கியமாகும். வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் சமநிலையின் முக்கியத்துவத்தை பகவத்கீதை நமக்கு கற்பிக்கிறது. நமது கடமைகள், நமது ஆசைகள் அல்லது நமது உறவுகள் எதுவாக இருந்தாலும் சமநிலையை பேணுவது இணக்கமான இருப்புக்கு மிக முக்கியமானது. கீதையில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு தனது பழக்க வழக்கங்களிலும் வாழ்க்கை முறையிலும் தீவிரங்களை தவிர்க்க அறிவுறுத்துகிறார். யோகா என்பது அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ சாப்பிடுபவருக்கு அல்ல, அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ தூங்குபவருக்கும் அல்ல என்று அவர் கூறுகிறார். இது வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் மிதமான தன்மையின் முக்கியத்துவத்தை அடிக்கோட்டிட்டு காட்டுகிறது. சமநிலையான வாழ்க்கை என்பது நமது உடல் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துவது மட்டுமல்ல, அது நமது எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் ஆசைகள் வரை நீண்டுள்ளது. இது அதிகப்படியான மற்றும் பற்றாக்குறைக்கு இடையில் ஒரு இனிமையான இடத்தை கண்டுபிடிப்பது பற்றியாகும். இனிமையான இடத்தை கண்டுபிடிப்பது பற்றியது. அங்கு நாம் மன நிறைவுடனும் அமைதியுடனும் வாழ முடியும். கருணை என்பது உயர்ந்த நற்பண்பு. பகவத்கீதையில் இரக்கம் என்பது மீண்டும் மீண்டும் வரும் ஒரு கருப்பொருளாகும். ஒரு போர் வீரனாக இருந்த போதிலும் அர்ஜுனன் அனைத்து உயிரினங்களிலும் தெய்வீக இருப்பை உணர்ந்து இரக்கத்துடன் போராட ஊக்குவிக்கப்படுகிறார். அனைத்து உயிர்களின் உள்ளார்ந்த ஒற்றுமையை அங்கீகரித்து அனைவரையும் மரியாதையுடனும் கருணையுடனும் நடத்துவதே இரக்கம் என்று கீதை நமக்கு கற்பிக்கிறது.
உலக நலனுக்காக தொடர்ந்து பாடுபடுங்கள். தன்னலமற்ற வேலையில் அர்ப்பணிப்புடன் இருப்பதன் மூலம் ஒருவர் வாழ்க்கையின் உயர்ந்த இலக்கை அடைகிறார் என்று கீதையில் கிருஷ்ணர் கூறுகிறார். இந்த வசனம் தன்னலமின்மை மற்றும் சேவையை ஆன்மீக வளர்ச்சிக்கான பாதைகளாக வலியுறுத்துகிறது. ஆதரவான சமூகங்கள் மற்றும் உண்மையான உறவுகளின் ஆழமான முக்கியத்துவம் குறித்த எனது நம்பிக்கையுடன் இது ஒத்துப்போகிறது. இரக்கம் இந்த பிணைப்புகளை வலுப்படுத்துகிறது மற்றும் மிகவும் உள்ளடக்கி மற்றும் பச்சாபதாபம் கொண்ட உலகத்தை உருவாக்க உதவுகிறது. ஆன்மீக வளர்ச்சி என்பது ஒரு தொடர்ச்சியான பயணம். ஆன்மீக வளர்ச்சி என்பது வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் பயணம் என்று பகவத்கீதை நமக்கு கற்பிக்கிறது. அது நாம் அடையும் இலக்கு அல்ல, மாறாக நாம் தொடர்ந்து நடக்கும் பாதை. கீதையின் நாயகனான அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணனுடனான உரையாடலின் போது குழப்பமான மற்றும் தயக்கமுள்ள போர் வீரனிலிருந்து ஞானி மற்றும் ஞானம் பெற்றவனாக பரிணமிக்கிறான். இந்த மாற்றம் சுய விழிப்புணர்வு மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியின் சக்திக்கு ஒரு சான்றாகும். நமது ஆன்மீக பயணத்தில் நாம் எங்கிருந்தாலும் கற்றலுக்கும் வளர்ச்சிக்கும் திறந்திருக்க கீதை நம்மை ஊக்குவிக்கிறது. ஒவ்வொரு கணமும் சுய சிந்தனை மற்றும் பரிணாம வளர்ச்சிக்கான வாய்ப்பை அளிக்கிறது என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது. பகவத்கீதையின் காலத்தால் அழியாத ஞானம். பண்டைய ஞானத்தில் வேரூன்றிய இந்த போதனைகள் இன்றும் கூட பொருத்தமானவையாக இருந்து நமது நவீன உலகில் ஆறுதலையும் வழிகாட்டுதலையும் வழங்குகின்றன. வாழ்க்கையின் நிலையற்ற தன்மையை ஏற்றுக்கொள்வது முதல் நமது உண்மையான சுயத்தை அங்கீகரிப்பது வரை, கடமையின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வது முதல் இரக்கத்தை வளர்ப்பது வரை ஒவ்வொரு நுண்ணறிவும் வாழ்க்கையை பார்ப்பதற்கான தனித்துவமான கண்ணோட்டத்தை வழங்குகிறது. அவை நம் இருப்பை ஆழமாக பிரதிபலிக்கவும், கேள்வி கேட்கவும், ஆராயவும் நம்மை அழைக்கின்றன. உள் அமைதி மற்றும் சமநிலை உணர்வை வளர்க்கின்றன. வாழ்க்கை பாதை சில சமயங்களில் கடினமானதாக தோன்றினாலும் நமது பயணத்தில் நாம் தனியாக இல்லை என்பதை பகவத்கீதை நமக்கு நினைவூட்டுகிறது. அதன் காலத்தால் அழியாத ஞானம் நமது பாதையை ஒளிரச் செய்து வாழ்க்கையின் சிக்கல்களை நேர்த்தியாகவும் மீள்தன்மையுடனும் கடந்து செல்ல உதவும். கீதையின் ஞானத்தை பற்றிய இந்த ஆய்வை முடிக்கும்போது இந்த நுண்ணறிவுகளை பற்றி சிந்திக்கவும், அவை உங்கள் தனிப்பட்ட பயணத்துடன் எவ்வாறு எதிரொலிக்கின்றன என்பதை பற்றி சிந்திக்கவும் நான் உங்களை அழைக்கிறேன். கேட்டமைக்கு நன்றி.